ஒரு காரியம் நிறைவேறும் வரை அறிவாளி அதனை ஒருபொழுதும் வெளியில் சொல்ல மாட்டான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என் வாக்கினை இந்த இரவில் நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்றை நான் நடத்தி கொடுப்பேன். அது எதனால் நடக்கும் என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். நாளைய விடியல் சஷ்டியினுடைய விடியல். வளர்பிறை சஷ்டியின் விடியலில் இந்த கந்தன் உனக்கு கொடுக்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அப்பன் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான் என்பது உனக்கு நன்கு தெரிந்த விஷயம். இந்த இரவிலேயே சஷ்டி திதியானது ஆரம்பித்துவிடும். என் பிள்ளை, நீ இன்று இரவு உறங்கும் பொழுது உன் அப்பன் என்னை மனதார நினைத்து கொண்டு, கந்தா, நீ எனக்கு வாழ்க்கையில் அத்தனையையும் கொடுப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று சொல்லிப்பார். நிச்சயமாக விடுகின்ற விடியலில் நீ வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உன் கைகளில் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, பேரதிர்ஷ்டத்தை நாம் எப்பொழுதுமே நம்முடைய முயற்சியால் தான் பெற்றுக்கொள்கிறோம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதுவும் இங்கு சாதாரணமாக யாருக்கும் கிடைத்து விடவில்லை. கண்களை மூடி கண்களை திறந்தால் அதிசயம் நடப்பது கிடையாது. இத்தனை நாளும் அதற்காக நீ என்னவெல்லாம் செய்திருந்தாயோ, எத்தனை முயற்சிகளை அதற்காக நீ எடுத்திருந்தாயோ, அந்த முயற்சியின் பலனாக நீ கேட்ட விஷயம் எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்டு உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்ய என்னாலும் இந்த கந்தன் உன்னை தேடி வருவான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல மனநிலையோடும் நல்ல எண்ணங்களோடும் நீ எடுத்து வைக்கின்ற எல்லா முயற்சியும் அப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதற்கும் கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலைக்கும் சட்டென்று பதற்றமடையாமல், நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை சிந்தித்து நீ தெளிவாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க பழகினாயானால் என்றும் இந்த வெற்றி உனக்கு உறுதியாவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் உன் மனதிற்கு நெருடலை ஏற்படுத்துகின்றது. எப்படி நடக்கும் என்கின்ற ஒரு சந்தேகத்தை உனக்குள் கொடுக்கின்றது. ஆனால் நடத்தி கொடுப்பதாக உனக்கு உறுதி கொடுத்திருப்பது உன் அப்பன் இந்த முருகன் நான் என்பதனை மறந்து விடாதே. வேறெதை நினைத்தும் என் குழந்தைக்கு இனி பதற்றம் தேவையில்லை. எந்த சூழ்நிலைகளைக் கண்டும் நீ தலை குனிந்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது, நீ எந்த ஒரு தவறையும் வாழ்க்கையில் செய்யாமல் இருக்கும் பொழுது தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதல்லவா? ஆனாலும் நீ தவறு செய்தாயா இல்லையா என்பது மற்றவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் உன் மனசாட்சிக்கு தெரியும் நீ என்ன செய்கிறாய் என்று. நீ என்ன விஷயத்தை செய்கிறாய் என்பது உன்னுடைய மனசாட்சி நன்கு அறியும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நல்லபடியாக உன் வாழ்க்கையை நீ வாழ பழகிக்கொள். என்றுமே உனக்கான மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக வெற்றியின் பாதையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கந்தன் முன்னால் எரிகின்ற இந்த இரண்டு தீபங்களையும் நீ நன்றாக பார்த்துவிட்டு உறங்கச் செல். நிச்சயமாக உன் மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். என் குழந்தையே, தீப ஒளியை பொதுவாகவே காணும் பொழுது சில தெய்வங்கள் அந்த தீப ஒளியில் காட்சி கொடுப்பார்கள். ஏன் இன்று பஞ்சமி நாள், இந்த நாளில் வராகி அம்மாவை வணங்குகின்றவர்கள் அவர்களை தீப ஒளியில் கண்டுவிடலாம். அவரின் அன்பை பெறுவது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. ஆனால் பெற்றுவிட்டால் அவரை இது போன்று தீப ஒளியிலோ ஏதேனும் ஒரு பொருட்களிலோ அவருக்கு படைக்கின்ற விஷயங்களில் அவரை கண்டுவிடலாம். அப்பேற்பட்ட நல்ல செய்திகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தெய்வங்களினால் கிடைக்கப் பெறும் பொழுது எதற்குமே மனமுடைந்து விடாதே. ஒரு சிறு சிறு விஷயங்களில் கூட தெய்வம் உனக்கு துணை இருப்பதை நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும். என் குழந்தையை, எங்காவது சென்று கொண்டிருக்கின்றாய், ஒரு கல்தான் தட்டிவிட்டது என்றே வைத்துக் கொள்ளுவோமே. சட்டென்று என் பிள்ளை நல்ல வேளை பிழைத்து கொண்டோம் என்று நீ சொல்வாயல்லவா? ஒருவேளை அந்த இடத்தில் ஏதாவது தெய்வங்களினுடைய அறிகுறிகள் உனக்கு தென்பட்டால் சட்டென்று எதிரில் பார்க்கும் பொழுது இந்த கந்தனின் வேலையோ அல்லது ஏதாவது தெய்வங்களினுடைய நாமத்தையோ ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தையோ விநாயக பெருமானையோ யாரேனும் ஒரு தெய்வங்களை உனக்கு உணர்த்தும் விதமாக எதையாவது கண்டுவிட்டாயானால் அந்த இடத்தில் அந்த தெய்வம்தான் உன்னை காப்பாற்றியது என்பதனை உணர்த்துகிறது என்று அர்த்தம். அதே நேரத்தில் எதையும் காட்டவில்லை என்றால் அந்த இடத்தில் உன்னை காப்பாற்றியது உன் குலதெய்வம் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா?
அதனால் எதிலிருந்துமே உன்னை காப்பாற்றுவது தெய்வம்தான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ செய்கின்ற உன்னுடைய முயற்சிகளும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் என்றுமே உனக்கான வெற்றிகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டால் உனக்கு கிடையாதது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் உன்னுடைய முயற்சியை ஒருபொழுதும் கைவிட்டு விடாதே. கந்த பெருமானை தேடி வருகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது கிடைக்காமல் ஒரு நாளும் போகாது. உன் வாழ்க்கையிலும் நான் நிச்சயமாக நீ இழந்த பல விஷயங்களை உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் ஒரு பொழுதும் உன் கண்களில் கண்ணீரை காண விரும்பியது கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அற்புதங்கள் எல்லாமும் என்னால் நடத்தி கொடுக்கப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய உண்மையான பக்தியும் உன்னுடைய உண்மையான நம்பிக்கையும். என்றும் இவை உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். என்றும் அப்பனின் அருளை உன் வாழ்க்கை முழுமைக்கும் நிறைந்திருக்கச் செய்யும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் நீ மீண்டு வருவாய். உன்னால் முடியாது என்று சொன்னவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்டுவாய். தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை எந்த நொடியில் உன்னால் உணர முடியும் தெரியுமா? நடக்கவே நடக்காது என்று நினைத்த ஒரு காரியம் சட்டென்று உனக்கு நடக்கும். அது நடப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தலைகீழான மாற்றத்தை அது உனக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்படி உருவாக்குகின்ற அந்த மாற்றத்தை என் பிள்ளை நிச்சயமாக நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் நாம் நினைத்ததை சாதித்து விட்டோம் என்கின்ற நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். கந்தனிடத்தில் இந்த வாழ்க்கையை நான் ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்கின்ற பிள்ளைகள் ஏராளம். அப்படி என்னிடத்தில் அவர்கள் வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறார்கள் என்றால் நான் சர்வ நிச்சயமாக அனைத்தையும் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தே தீருவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிரியமே, அப்பன் முருகன் உனக்கு நடத்தி இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று இப்பொழுதும் புரியவில்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் நீ பூஜை அறையில் நின்று கண்களை மூடிக்கொண்டு கந்தா கடம்பா முருகா என்று நீ அழைத்து பார். சட்டென்று உன் மனக்கண்ணில் நான் உனக்கு செய்த அத்தனை நன்மைகளும் தெரிய வரும். இது நாள் வரையிலும் நடந்து வந்த பாதையில் நீ பட்ட அனுபவங்கள், நீ கடந்து வந்த கஷ்டங்கள் என்று இவை எல்லாமும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த கந்தனின் அருள் எந்த அளவில் உன் வாழ்க்கையில் நிலை பெற்றிருந்தது என்பதனை நான் நடத்துவதை எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக நடத்துகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நிலையிலும் உனக்குள் துன்பங்கள் வர நான் அனுமதிக்க மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு யாரையும் கெடுதல் நினைக்க நான் விடமாட்டேன். நான் இருக்கும் வரை உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து உன்னுடைய வெற்றியை தொடர்ந்து நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு. அப்பன் நினைத்து விட்டால் என் பிள்ளையின் வாழ்க்கை ஒரே நாளில் மாற்றத்தை காணும். அதற்கான தகுதியோடு நீ இருக்கும் பட்சத்தில் அதை நான் உன் கைகளில் கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். சஷ்டியின் விடியலில் அப்பன் உன்னை தேடி வருவேன். நீ நினைத்திராத பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருக்கின்ற உனக்கு என்றென்றும் நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் அத்தனையும் உண்மையுள்ளதாக உன் கை வந்து சேரும். மனதை தளர மட்டும் விட்டு விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.